ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால பணிபுரியக்கூடிய நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சவுதி ஏர்லைன்ஸ் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. கொரோனாவுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுக்கு இங்க இருந்து நேரடி விமான சேவை இருந்தது. கொரோனா டயத்துல அதை நிறுத்திட்டாங்க. அதுக்கு பிறகு இன்ன வரைக்கும் எந்த ஒரு விமானமும் நேரடியா கிடையாது. நம்ம ஸ்ரீலங்கா மூலமோ இல்ல வேற கல்ஃப் கண்ட்ரி மூலமோ தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தோம். இப்ப இதுக்கு ஒரு தீர்வா பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் சவுதி ஏர்லைன் நம்ம தமிழ்நாட்டுக்கு நேரடி விமான சேவையை தொடங்குவதாக அதுதான் நமக்கு இப்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு.
அறிவிச்சிருக்காங்க.
அவங்க ஃபர்ஸ்ட் ஜித்தாவில இருந்து த- சென்னைக்கு அக்டோபர் ரெண்டாம் தேதி தன்னோட சேவையை தொடங்குறாங்க. வாரத்தில் இரண்டு நாள், திங்கள் மற்றும் புதன், இந்த ரெண்டு நாளும் தன்னோட சேவையை தொடங்குறாங்க. அடுத்தடுத்து அவங்க ரியாத்திலிருந்தும் தன்னோட நேரடி சேவையை தொடங்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி தொடங்குனாங்கன்னா வெக்கேஷன் போறவங்களுக்கும் உம்ரா வர்றவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஃபேமிலியை கூட்டிட்டு வர்றவங்களுக்கு நேரடி விமான சேவை இல்லாம அங்க இங்கே சுத்தி பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கு. இது கண்டிப்பா அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு தீர்வா இருக்குன்னு நினைக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திப்போம். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.